அனைவருக்கும் நமஸ்காரம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மிக சிறப்பாக astrotamizha சேனலில் மேச முதல் மீனம் வரை அற்புதமான பலாபலன்கள் மற்றும் பரிகாரத்தோட சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். மார்கழி மாதத்துடைய தமிழ் மாதத்துடைய பலாபலன். மார்கழி மாதம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கறத இந்த பதிவுல நம்ம பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிக சிறப்பான முடிவு வரப்போகுதுங்க டிசம்பர். சோ மார்கழி மாதம் பதினாறாம் தேதி நமக்கு பிறக்குது டிசம்பர். ஓ இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காருங்க. ஏன்னா விருச்சிகக்காரங்களுக்கு எப்படின்னா இந்த சகோதரர் சகோதரி ஊரு உறவு ரொம்ப அவங்க நேசிக்க கூடுவாங்க, அன்பை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, நிறைய கற்பனா சக்தி உண்டு. சந்திர பகவான் நீச்சமாகறனால எதையுமே அதிகமான விஷயத்தை கஷ்டத்தையோ எதை கேட்டா தாங்க மாட்டீங்க, அப்படியே மனசுக்குள்ளாரே போட்டு புழுங்கிக்குவீங்க. இதை சொல்லலாமா வேண்டாமா, ஏன் இப்படி எல்லாம் பிரச்சனையாக இருந்தாலும் சரி சந்தோஷமா இருந்தாலும் சரி. பொதுவா சொல்லுவேன் விருச்சிக ராசிக்காரங்களை சிரிக்கிறதே கஷ்டம் அப்படின்னு. அப்படி எப்படி சிரிக்கிறதுனா கலகலப்பா சிரிச்சு ஒரு இதா இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மன அழுத்தத்தை சில விஷயங்கள்னால தனக்குத்தானே போட்டு புழுங்கிக்க கூடியவங்க அப்படிம்பாங்க. சரி, தைரியமா இருங்க. குரு பகவான் பாக்குறாரு ஏழாம் பார்வையாக. அதே போல சூரிய பகவான் இருந்து ஒரு சப்போர்ட் பண்ணிட்டு போயிருக்காரு. இப்ப ரெண்டாம் இடத்துக்கு போயிருக்காரு. அப்ப இந்த சூரியன் உங்களுக்கு ஒரு தைரியம் தன்னம்பிக்கையை கொடுக்கும். அப்பா கிட்ட இருந்து நல்ல செய்தி வரும். அப்பாவை நல்லா பாத்துக்குவீங்க. அப்பாவுக்கு உடல் ஆரோக்கியம் இல்லைன்னா இந்த மாசம் நல்லா இருக்கும். மருந்து மாத்திரை செலவெல்லாம் குறையும்னு வச்சுங்களேன். தந்தையினால ஒரு யோகம் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் தடை தாமதம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இந்த மாசம் நீங்க எடுங்க, அதெல்லாம் கரெக்டா இருக்கும். ஏன்னா போன மாசமே உங்களுக்கு ஒரு உற்சாகமா இருந்திருக்கும். இந்த மாசம் அதுக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு செயல்பாடுகள் கொடுக்கும். ஏன்னா குரு நல்ல சப்போர்ட்டா பாக்குறாரு. ஏன்னா போன மாசத்துக்கு வந்து நம்ம சொன்னோம், இந்த சூரியனும் குருவும் சமசப்தமா பாக்குறதுனால சிவராஜ யோகம்னா அப்ப கண்டிப்பா விருச்சிக ராசி நேயர்கள் என்னன்னா கண்டிப்பா வீடு கட்டிட்டு இருப்பீங்க, அல்லது குழந்தை பாக்கியம் ஏதாவது கிடைச்சிருக்கும், திருமணம் தடை தாமதற்கு நிச்சயதார்த்தம் பண்ணிருப்பீங்க, தை மாசம் திருமணம் நடக்கும். இதெல்லாம் இருக்கா இல்லையான்னு கேளுங்க அல்லது சொல்லுங்க. அதே போல புதன் உங்ககிட்ட இருக்கார். அப்ப புதன் பகவான் உங்க கூட இருக்கும் பொழுது இந்த வண்டி வாகனம், வீடு சார்ந்த விஷயம், பத்திரம் சார்ந்த விஷயம், இதுல உங்களுக்கு ஒரு அமோகமான ஒரு ஏதாவது ஒரு நல்ல செய்தி வரும். நல்ல செய்திக்கு கையெழுத்து போடுவீங்க. ஒரு நட்பு வட்டாரத்துல நல்ல செய்தி வரும். அவங்களோட ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு செய்யலாமா அப்படிங்கிறத ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவீங்க. அந்த பேச்சுவார்த்தையில என்ன ஆகும், உங்களுக்கு கண்டிப்பா பயப்பட வேண்டாம், நல்லா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கெல்லாம் இது முயற்சி பண்ணக்கூடிய மாதம். இந்த மார்கழி மாதம் முயற்சி பண்ணுங்க, நல்லா இருக்கும் அப்படின்னு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குங்க. எந்த சண்டை சச்சரவெல்லாம் இருந்துச்சுன்னா இனிமே வரக்கூடிய காலகட்டங்கள் சிறப்பாக இருக்கும். குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. நேரமா எழுப்பிட்டு படிக்க வைங்க, நல்ல ஒரு புத்தி வரும். ஏன்னா புதன் உங்களோட இடத்துலயே இருக்கு. சோ புத்தியை கொடுக்கக்கூடிய மாதம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசிச்சு முடிவெடுப்பீங்க. அப்படிங்கும் போது என்னங்க, சந்திரன் நீச்சமா இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாசம் தைரியமா இருந்து இப்படி நான் எடுத்துட்டேன் பாரு, என்னாலதான் அந்த காரியம் ஜெயமாச்சு, நான் போய் நின்னுங்க, அதுதான் நான் கரெக்டா நான் பேசினேன், நான் கரெக்டா வழிகாட்டினேன், உடனே அது வந்து சக்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு கௌரவம் வரக்கூடிய மாதம் மார்கழி மாதம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அறுபது சதவீதம் அறுபது சதவீதம் உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டிங்ல கண்டிப்பா நல்ல பலாபலன் உண்டுங்க. சினிமா துறை, கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு முயற்சி நல்லா எடுத்திருக்கீங்க, அதற்கான பலாபலன் உண்டு. புதிய ஒரு வாய்ப்புகள் வரும். ஏன்னா மூணாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார் மகரத்துல. ஆனா கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். பயணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை. பூர்வீக சொத்து, பூர்வீகத்துல இருக்கக்கூடிய இடத்துல இருந்து மாறக்கூடிய அமைப்பு, அதுக்கான பிளான் போடுவீங்க. அந்த மாதிரி காலகட்டங்கள் மார்கழி மாசம்தான். ஏன்னா அஞ்சாம் இடத்துல ராகு பகவான் மீனத்துல இருக்கிறனால அந்த பூர்வீகத்துல ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் முடிவுக்கு வரலாமா, என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஆலோசனை நடத்தக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் இருக்குதுங்க. மார்கழி மாதத்துல உங்களுக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். குரு பார்க்கறனால தொழில், உத்தியோகம், குழந்தை பாக்கியம், திருமண தடை எல்லாமே நல்ல ஒரு சுபிக்ஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். பயன்பாட்டுக்கு வச்சுக்கோங்க. செயல்படுத்துறதெல்லாம் அடுத்த மாசம், இந்த மாசம் முயற்சி எல்லாமே போடுங்க. ஏன்னா வழிபாடு செய்யக்கூடிய மாதம்னு சொல்லிட்டோம். சோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்கு. கவலையை விடுங்க. வெளிநாடு வெளியூர் பயணத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. கவனம்னா என்னதுங்க, ஏதாவது ஒரு வழிபாடு எடுத்துக்கிட்டு நல்ல நட்சத்திரம் பார்த்து போங்க, நல்ல ஓரையில போங்க கிளம்பி. இது போகலாமா வேண்டாமா, நமக்கு தசாபுத்தி சப்போர்ட் கொடுக்குதான்னு பாத்துக்குங்க. இதுதான் கவனம் தேவை. அப்ப ஜாதகத்தை பாத்துக்குங்கன்னு அர்த்தம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப மூணு நட்சத்திரம் போயிட்டு இருக்கு. என்னன்னா விசாகம், அனுஷம், அதே போல கேட்டை நட்சத்திரம். இவங்களுக்கெல்லாம் ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்குதா அப்படின்னு உங்களோட நட்சத்திரம் சார்ந்து நம்ம பலாபலன் சொல்லலாம், கோச்சார கிரகம் பார்த்து சொல்லலாம், தசாபுத்தி வச்சு நம்ம சொல்லலாம். அப்ப இத்தனை விஷயம் நம்ம அனலைஸ் பண்ணி தான் நம்ம சொல்ல முடியும் ஒழிய எடுத்த உடனே இந்த நட்சத்திரம் இப்படிதான் இருக்குங்கிறத சொல்றதெல்லாம் அது சரியான சாத்தியம் ஆகாது. சோ குரு பார்வை இருக்கனால நல்லா உங்களுக்கு விமோச்சனம் அப்படிங்கிறத சொல்லலாம். மார்கழி மாதம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்ன பரிகாரம்? எல்லாத்துக்கும் பரிகாரம் சொல்றீங்க, எனக்கும் சொல்லிருங்க. அப்படின்னா ஜலமா இருக்கக்கூடிய, கடல் சார்ந்து இருக்கக்கூடிய நம்மளுடைய முருகப்பெருமான் எங்க இருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீச்சத்துல இருக்கார். இப்ப செவ்வாய் எங்க இருக்காரு? நீச்சத்துல இருக்கனால தான் அந்த முருகன் வழிபாடு. திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் வழிபாடு எடுத்துட்டு பின்னாடியே எம்பெருமான் பெருமாள் இருக்கார், அந்த பெருமாளையும் போய் வழிபாடு எடுக்கணும். நீங்க போகக்கூடிய நாள் நீங்க வியாழக்கிழமை போயிட்டு வாங்க, அல்லது ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு வாங்க, சிறப்பான பலாபலனா இருக்கும். ஏன்னா ஆறாம் பாவகம் ஐந்தாம் பாவகம் வச்சுதான் நமக்கு கிரகம் எடுக்கிறோம். அப்ப ஐந்தாம் பாவகம் உங்களுக்கு மீனம் தான், ராகு போயிட்டு இருக்கார். அப்ப கடல் சார்ந்த வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். செவ்வாய் நீச்சத்துல இருக்கார். இதெல்லாம் நம்ம வந்து இதே மாதிரிதான் உங்களுடைய ஜனன ஜாதகத்துல கட்டத்துல கிரகங்கள் எப்படி இருக்கோ அந்த அமைப்பு நமக்கு எப்படி பலாபலன் கொடுக்கும், என்ன சூட்சுமத்தை கொடுக்கும். இப்போ நான் ஒரு அரசியல்ல இருக்கேங்க, நான் ஒரு கவுன்சிலரா ஆவாமா கேக்குறாங்க. அப்ப தசாபுத்தி சப்போர்ட் கொடுக்கணும்ல, உங்களோட பாக்கியஸ்தானம் அஞ்சு ஒன்பது நல்லா இருக்கணும்ல, லக்னம் நல்லா இருந்தாதான் அரசியலை தொட முடியும், ஒரு தலைமைத்துவம் வர முடியும், முதல் பாவகம் அல்லவா. இப்படியெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி தான் நம்ம சொல்றோம். இதுக்கு சப்போர்ட் கொடுக்கறது எது அப்படின்னா அந்த கோச்சார கிரகங்கள். அந்த கோச்சார கிரகம் கெட்டியா புடிச்சுக்குமே. நான் வரும்போது உங்கள்கிட்ட சொல்லுவேன், இந்த மாசம் இப்படி நடக்கும், இந்த மாசம் நீங்க வீடை மாத்திருவீங்க, இந்த மாசம் தொழில் உங்களுக்கு போயிரும், அடுத்த தொழில் நல்ல தொழிலா வருமா வராதா, அப்ப நமக்கு ஜனன ஜாதகம் பார்க்கணும். சோ ஒவ்வொருத்தருக்குமே மாற்றங்கள் ஏற்றங்கள் உண்டு. கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு வரும். வழிபாட்டு முறைகளை கவனமா எடுங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.